ஓ மிஸ்டர் காவல்துறை ஹேண்ட்ஸ் ஆஃப் கலவரத்தை பயங்கரமான முறைலாம் அடக்கிட்டீங்க போல் இருக்குது எரிச்ச ஆட்டோ பாதியிலேயே விட்டு வந்துட்டியே உள்ள இருக்கு பாதி ஒழுங்காக எரியாமல் இருக்கு போய் ஒழுங்கை எரிச்சிட்டு வாங்க என்ன நின்பனே சரிதானே அப்பப்போ ஒழுங்காக எரிங்க சரி இன்னொரு குப்பையெல்லாம் எரிக்கிறீங்கல்லையே ஏய் போகி பண்ணி நினச்சிட்டோம் போகி பண்ணி நினச்சி இவ்வளோ இருக்கு சரி அப்படியே வாங்க எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் கருவ முறைலாம் எட்டி வச்சுருக்கோம் ரொம்ப நாளாக வந்து கொளுத்த கொளுத்த முடியாமல் போங்க கொளுத்தி விட்டு போங்க ம் கடவுத்த கெலடு கட்டியா பார்த்து அடிக்கிறீங்க அவ்வளவு ஆசை நீங்களே ஒப்பீலா நீங்களே எடுப்பீலா இதுல விஷமீகள் உள்ள கூந்துட்டாங்கள யாரு போனா உங்களுக்கு சரி அந்த ரெண்டு வீடியோ வந்துருச்சு அந்த பைக்கை கொளுத்துனது அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்துனது வீடியோ மட்டும் வரல அபிசியலா நீங்களே ரிலீஸ் பண்ணிருங்க அப்புறம் நல்லா இருக்கும் ஏன்னா குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும்ல நீங்களே சொல்லிடுங்க சரி இன்னொரு நான் உங்கள் ஒரே விஷயம் சொல்றேன் எனக்காக செஞ்சுருங்க ஒரு வைக்கப்பூர் மண்டைய வந்து இன்னைக்கு பேசினா அஞ்சு மணிக்கு மேல எய்வு செய்து மாணவர்கள் இந்த போட் கலைத்துக்கொள்ளணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க அப்படில இருபத்தஞ்சு வருஷமா திரும்ப வந்துட்டு இருந்துருவா அப்படி வருங்க கோமால இருந்தவர் செஞ்சு அவர்கிட்ட போங்க அந்த பின்னாடி பிசுறு இருக்கும் பிசு இருக்கு எங்கிட்டு எங்கிட்டு அதை மட்டும் கொலிச்சு விட்டு வந்துருங்க அதுவும் சரியா போயிருங்க என்ன நீங்க வேற இல்ல உங்களோட உண்மையிலேயே சொல்ற காவல்துறை செம்மையா வேலை செஞ்சிருக்கீங்க இது மாதிரியே தொடர்ந்து செய்யுங்க கண்டிப்பா இந்தியா வந்து டிஜிட்டல் இந்தியாவும் மாறிடும் ஏன்னா எல்லா குப்பையும் அலட்டிருவாங்க மோடி வந்து உண்மையிலேயே உங்களுக்கு என்ன புதுசு புதுசா இல்லை உண்மையிலேயே அவர் வந்து கமலஹாசனை கூப்பிட்டுறதுக்குள்ள உங்களை கூப்பிட்டுருக்கலாம் ஏன்னா வந்து நீங்க நல்லா சுத்தப்படுத்துறீங்க ஆக்கி விட்டுறீங்க சரிங்களா இது மாதிரி வீடு அடிக்கடி போ இது பண்ணுங்க எனக்கு தயவு செஞ்சு அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபயர் ஆச்சுல அதுவும் அந்த பைக் எரிச்சிங்களா அந்த அபிஷியல் வீடியோவா போட்டு விட்டுருங்க நீங்களா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நன்றி சார்